இந்தாண்ட பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு விற்பனையா, உள்ள போய் பார்க்கலாம். இதுலயே பாருங்க நாவல் மரம். ஆஹா, பழம்லாம் கீழே விழுந்து விழுந்து கிடக்கு. ஆனா எடுக்க முடியாது. நிறைய இருக்கு நாவல் மரம். ஏ, நாட்டு மாடா? என்ன ஒரு மாடுன்னு தெரியலையே. நல்லா இருக்கு, பெருசு பெருசா இருக்கு. அது நம்ம ஊரு காளை.
இது கன்னியாகுமரி
ஆ
காங்கேயம் காளை.
பாத்தீங்களா, காங்கேயம் காளையா? செம. ஓ, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு காங்கேயம் காளை, தமிழ்நாட்டு மாடு இது. இங்க போர்டுல போட்டிருக்காங்க, எனக்கு நான் பார்க்கல. அப்ப அது என்ன ஒரு மாடு? இது வந்து பஞ்சாப் சாயிவாலா. ஒவ்வொன்றும் ஒரு தனி அழகு இல்ல. ஆனா நம்ம ஊர் மாடு கூட்டதுதான் எல்லாமே. இது ரதி, ராஜஸ்தான் மாடு.
இதுதான் ராஜஸ்தான் ரதி மாடு.
<laughs> இதுதான் ரதி. நீ என்ன பெரிய ரதியான்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி இது பெரிய ரதி மாடு. அவ்வளவுதான்.